ஈரேழு ஜன்மங்கள் எடுத்தாலும் உழைத்தாலும் உனக்கிங்கு நான் பட்ட கடன் தீருமா? உன்னாலே பிறந்தேனே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி வேறொன்று ஏது? அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. ஈரேழு ஜன்மங்கள் எடுத்தாலும் உழைத்தாலும் உனக்கிங்கு நான் பட்ட கடன் தீருமா? உன்னாலே பிறந்தேனே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி வேறொன்று ஏது? அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. அம்மா என்றழைக்கா.
சரி, வணக்கம். வணக்கம். என்ன பேர் உங்களுக்கு? சகாய தேவி. சரி, சகாய தேவி அம்மாக்கு இன்றைக்கு பர்த்டேயா, சிக்ஸ்டியத் பர்த்டே நடக்குதா? என்னன்னு சொல்ற, ரிட்டையர்மெண்டோட சேர்த்து பர்த்டேயும் நடக்குதுன்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு சர்ப்ரைஸா கொஞ்சம் கிஃப்ட்ஸ் கொடுக்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ், வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்னைக்கு ஓய்வு நிலையை பெற்றுக்கொள்றீங்க, அதுக்கும் வாழ்த்துக்கள். உங்களுடைய ஓய்வு காலம் சிறப்பா அமையணும் என்று கடவுளை வேண்டிக் கொள்றோம். சரி, ஆஹ் யார் அனுப்பி இருப்பாங்க உங்களுக்கு சர்ப்ரைஸா கிஃப்ட் எல்லாம்? கணவர் இருக்கிறோம். சரி, யோசிச்சு பாருங்க யாரா இருக்கும்னு சொல்லி. யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு பிடிச்சவங்களோ அல்லது உங்கள்ட்ட என்னன்னு சொல்றதுன்னா அன்பா இருக்கிறவங்க யாரோ அனுப்பி இருக்கிறாங்க. நிறைய பேர் இங்கேயும் வந்திருக்கிறாங்க. அஹ் யாரோ உங்களை சர்ப்ரைஸ் பண்ணணும், உங்களை சந்தோஷப்படுத்தணும்ன்ற நோக்கத்துல அஹ் இந்த கிஃப்ட் பாக்ஸுக்குள்ளேயும் கொஞ்சம் கிஃப்ட்ஸ் அனுப்பி இருக்கிறாங்க. நாங்க கேட்க முதல் கொடுக்கல, ஏன்னா அதை கொடுத்தா சில நேரம் கண்டுபிடிச்சிருவீங்க, அதால கொடுக்கல. வந்தோடனே நான் நினைக்கிறேன் பிள்ளைகள் நினைக்கிறேன் எல்லாரும் கேட்டுட்டே இருந்தாங்க, யாரு யாரு யாருன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. நாங்க சொல்ல மாட்டோம், நீங்களும் சொல்லக்கூடாதுன்னு விரட்டி வச்சிருக்கிறோம். சரி, இன்னொரு கிஃப்ட் இருக்குது. ஆஹ் என்ன இருக்கு மட்டும் பாருங்க பாப்போம். சரி, அதை கொடுத்துருங்க. சரி, என்ன இருக்குன்னு ஓபன் பண்ணி பாருங்க. ஆஹ் எப்படி எப்படி? ஐயையோ, என்ன பாக்ஸ திறந்தோன்னு ஐயையோண்டாச்சு. என்ன இருக்கு? காசுதான் இருக்குது. சரி, எவ்வளவு இருக்குது பாருங்க. என்னோட வேற. சரி, கனகாசு கிடக்குதுன்னு இல்ல, அதுல வந்து அறுபதாயிரம் ரூபாய் காசு அனுப்பி இருக்கிறாங்க. உங்களுடைய அறுபதாவது பிறந்த நாளுக்கு அறுபதாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. சரி, பிள்ளைகள் நிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கூப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். என்னடா அந்த கிஃப்ட் அனுப்பினவங்க வந்து உங்களோட பிள்ளைகளோட சேர்த்து தாங்கள் அனுப்பின கேக்கையும் நீங்க கட்டாயம் இந்த இடத்துல வெட்டணுமாமன்னு ஆசைப்பட்டு அனுப்பி இருக்கணும். தூரத்துல இருந்து செஞ்சிருக்கிறாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்களுக்காக ஒதுக்குவோம் என்ன. சரி, கூப்பிடுங்க பாபா, உங்களோட பிள்ளைகள் நின்றாங்கடா.
அச்சி அண்ணா அச்சி அண்ணா அச்சியும் அண்ணா இருக்கு.
சரி, பாவம் அம்மா தனியா நின்று பேந்து பேந்து முழிச்சிட்டு நிக்கிறா, யார் இந்த வேலை செஞ்சதுன்னு. சோ உங்களோட சேர்த்து ஆஹ் இந்த கிஃப்டை கொடுக்கணும்ன்றது இந்த கிஃப்டை அனுப்பினவங்களோட விருப்பம். அவங்க ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் ருபீஸ் கேஷும் அனுப்பி இருக்கிறாங்க. அறுபதாவது பிறந்த நாளுக்கு அம்மாவுக்கு அறுபதாவது அறுபதாயிரம் கொடுக்கணும்னு. அண்ட் தங்களுடைய கேக் கொண்டு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. பாவம் அம்மாவுக்கு சப்போர்ட்டுக்காக தான் கூப்பிட்டோம் உங்களை, சரியா? சரி, ஏன்னா உங்களோட ஃபேமிலியோட சேர்த்து இந்த கேக் எல்லாம் கட் பண்ண வைக்கணும்ன்றது அவங்களோட விருப்பம். சரி, யார் அனுப்பி இருப்பாங்க சொல்லுங்க பாப்போம். ஏனுப்பா அவங்கள்ட்ட கேட்டு சுதர்ஷினி என்று டக்குன்னு சொல்றீங்க? அவ தான் நினைப்பீங்க, யார் உங்களுக்கு அவங்க?
சொட்டமாலும் ஸ்டூடெண்ட்.
தொட்ட மகளும் ஸ்டூடெண்ட்டுமே. நிறைய உறவுகள் இருக்கிறாங்க, இங்கேயும் நிக்கிறாங்க நிறைய பேர் வந்து. டக்குன்னு ஏன் அவ சொல்றீங்க? மகள் சொல்லி தந்தபடியாலா? அவ உங்கள சரியான பற்று. சரி, உங்களுக்காக இந்த பரிசு அனுப்பினவங்க வந்து தங்களோட கைப்பட ஒரு என்னன்னு சொல்ற வாழ்த்து மடல் ஒன்று எழுதி அனுப்பி இருக்கிறாங்க. ஆட்கள் வெயிட் பண்றாங்க தான், இருந்தாலும் தூரத்துல இருந்து இவ்வளவு செய்யணும்னு ஆசையா செஞ்சபடியா அவங்களுக்கு ஒரு டூ மினிட்ஸ் கொடுத்து வாசிப்போம். என்ன கைப்பட தாங்களே கையால எழுதி அனுப்பி இருக்கிறாங்க.
ஆ சரி.
இங்க பாருங்க, தங்களோட கைப்பட எழுதினதை வந்து உங்களுக்கு வாசிச்சு காட்ட சொல்லி இருக்கிறாங்க. ஆஹ் உங்கள் வழிகாட்டலில் என் தேடல் ஆரம்பமானது.
ஆண்டு அறுபது வயதானாலும் கற்பித்தலில் முப்பது வருடமானாலும் பல மாணவர்களால் சில ஆசிரியர்களை மறக்க முடியாது. அந்த பல மாணவர்களில் சில ஆசிரியர்களில் உருவான பந்தம்தான் எனக்கும் உங்களுக்குமான பூர்வ ஜென்ம பந்தம். ஆம், கற்பித்தலில் தொடங்கி தொட்டம்மா என்ற உருவத்தை வடிவமைத்து இந்த பூர்வ ஜென்மம் உங்களின் வழிகாட்டலில் என் வாழ்க்கை ஒளி ஒளிர்ந்தது. நான் கண்ட கனவுகள் உங்களால் சிறகுகள் பெற்றன. அறிவின் வெளிச்சம் தந்தீங்கள். என் பாதை எதுவென்றும் காட்டி ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய பயணத்தை தொடர வைத்தீர்கள். நீங்கள் வெறும் ஆசிரியர் மட்டுமல்லாமல் எனக்கு நல்ல நண்பியாக, ஒரு அம்மாவாக, ஒரு அதி அதிபர் அதிபதியாக என் சொந்தங்களை களைந்து எனக்கு ஒரு வழிகாட்டியாக, ஒரு விளக்காக எரிந்தீர்கள். உங்கள் பொறுமை, உங்கள் அடக்கம், உங்கள் ஆளுமை, உங்கள் தன்னம்பிக்கை எல்லாமே ஒரு உருவெடுத்து என்னை எனக்குள் இருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வர செய்தீர்கள். எத்தனை மாணவர்களுக்கு இந்த அதிசயம் நடக்கும் என்று தெரியல. ஆனால் நீங்கள் கற்பித்த ஆயிரம் மாணவர்களில் என்னையும் அதில் களைந்தெடுத்து அறுவடை செய்து விட்டீர்கள். எல்லா பாடங்களில் தலை தரித்து ஓடும் எனக்கு, பாடங்களிலும் தலை தரித்து ஓடும் எனக்கு ஏனோ தெரியல, உங்கள் பாடங்களில் ஒரு காதல், ஒரு வசீகரம் எனக்கு அதில் பலனாக இன்று என் மகன் ஆஹ் மூலம் அதை நிவர்த்தி செய்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நன்றி சொல்வதில் தப்பில்லை. நான் வாழும் வாழ்க்கை என்னை பெற்றவளை சாரும். எங்காவது ஒரு ஓரமாக இருந்து அவள் அதை ரசிப்பாள். என்னில் இருக்கும் அறிவு உங்கள் போன்ற ஆசிரியர்களை சாரும். அவர்களும் ஏதோ ஒரு இடத்தில் இருந்து ரசிப்பார்கள். இந்த இடத்தில் அவர்களுக்கு ஒரு நன்றி. என் அம்மா, என் தொட்டம்மா, என் ஆசிரியருக்கு என் இனிய அறுபதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லி இந்த கேக்கை இப்ப கொடுங்க கையில. ஹாப்பி பர்த்டே தொட்டம்மான்னு சொல்லி போட்டு உங்களுக்காக இந்த அன்பு பரிசுகளை அனுப்பி வச்சது வந்து அன்பு மகள் மற்றும் மாணவி சுதர்ஷினி, அத்துடன் என்னுடைய மகன் அக்ஷாந்தன் அக்ஷந்தன் அண்ட் வசந்தன் என்று சொல்லி தன்னுடைய கணவருடைய பேரும் போட்டு ஆஹ் அவர்களுடைய சார்பாக இந்த பரிசு வந்திருக்கு. அவ சொல்லேக்குல சொன்னா வந்து ஆஹ் நான் சும்மா ஏனோ தானோண்டு போயிருக்க வேண்டிய என்ன, இன்றைக்கு யூகேல வந்து ஐம்பது பேரை எனக்கு கீழே வேலை செய்யக்கூடிய மாதிரியும் என்னைய பார்த்து வேலை செய்யக்கூடிய மாதிரியும் தன்னை ஆளாக்கினது வந்து நீங்கள் தானாம்னு சொல்லி ஆஹ் இன்னொரு விஷயமும் போட்டிருந்தா, டைம் இருந்தா போட்டு காட்டுங்கன்னு சொல்லி தன்னோட மகன் ஃப்ளூட் வாசிக்கிற வீடியோ ஒன்று போட்டிருந்தவ. ஆக்கள் வெயிட் பண்றபடியா நான் அது போட இல்லை. சரி, பர்சனலா உங்களை நம்பருக்கு அனுப்பி விடுறேன். அவங்க ரொம்ப சந்தோஷத்தோட அனுப்பி இருக்கிறாங்க. என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு இவ்வளவும் செய்ததுக்கு?
நன்றி நன்றி.
சரி, எல்லாருக்கும் இப்படி மாணவர்கள் அமையாது உண்மையா உங்களுக்கு கிடைச்சிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். ஆஹ் சந்தோஷமாக உங்களுடைய ஓய்வு காலம் அமைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்றேன். இப்ப கேட்க வெட்டிடுவோமா? சரி.
சரி.
Happy birthday to you.
Happy birthday,
Happy birthday, dear Tottamma.
happy birthday dear Thottamma,
Happy birthday to you.
happy birthday. சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்கள் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். இந்த பூக்களை போல உங்களுடைய வாழ்க்கையில இனி வார பிறந்த நாட்களும் நீண்டு செல்லணும். உண்மையா எனக்கு பொறாமையா இருக்கு உங்களுக்கு இப்படிப்பட்ட என்னன்னு சொல்ற ஒரு மகளாகவும் ஒரு ஆசிரியராகவும் இரு இருந்திருக்கிறீங்க. அவ உங்களுக்கு மகளாக இருந்து இவ்வளவு செய்யணும் என்று நினைச்சிருக்கிறாங்க. உங்க லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் அண்ட் சுதர்ஷினி ஃபேமிலி சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்றோம். ஆஹ் எங்களுடைய லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு போயிட்டு வரோம். நன்றி.